Hi friends, welcome back to THIYA'S media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் ஸ்வீட் பச்சடிங்க. வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு மாங்காவை வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு செதில் செதிலாக நறுக்கி வச்சுருக்கோம். இங்கே அதுக்கு தேவையான அளவு வெல்லம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதுதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இப்போது நம்ம ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம் அடுப்பில். வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நம்ம செதில் செதிலாக நறுக்கி வச்சுருக்கிற மாங்காவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு.
வந்ததுக்கப்புறம் தான்
ஸோ இது கொஞ்சம் வேகணுங்க. வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த வெல்லத்தை நல்லா பொடிச்சு அதில் ஆட் பண்ணணும். பச்சை மிளகாவை கீறி போடணும். இது நல்லா வேகட்டும். இன்னும் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதை நம்ம போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாதுங்க.
அங்கே குளிப்பாங்க.
அடிக்கடி நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் போய் உட்காரும். வந்து நல்லா வேகணும். ஆல்ரெடி வெந்துருச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் வேகட்டும் பாருங்கள். ஸோ நம்ம அடிக்கடி இது வந்து கிளறி விட்டு இது பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லமும் பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பொடிச்சு வச்சு வெல்லத்தை. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க வெல்லம் சேர்க்கறதுனால. மாங்காய் ஸ்வீட் பச்சடி சூப்பராக இருக்கும். ஸோ வெல்லம் வந்து ஓரளவுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாவை நல்லா கீரி போட்டுக்கலாங்க. கீரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் அடுப்பை வந்து சிம்மில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஸோ இப்போ ரெண்டு கருவேப்பிலை நம்ம வாசனைக்கு போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் டூ டு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், மாங்காய் ஸ்வீட் பச்சடி ரெடிங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
தாளிக்கணும்.
பச்சடி ரெடியாக இறக்கி வச்சுட்டு நம்ம அதில் ரெண்டு கடுகு தாளிச்சிக்கலாங்க.
கடுகு, உளுத்தம் பருப்பு.
ஸோ இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து போட்டுக்கலாம் பச்சடியில். கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். யா, சூப்பரான மாங்காய் ஸ்வீட் பச்சடி ரெடிங்க. பாருங்கள், பச்சடி ரெடி. நான் உங்களுக்காக குட்டி சர்விங் பவுலில் கொஞ்சோண்டு சேஞ்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெல்லம் போட்டதுனால கெடுதல் எதுவும் கிடையாது. சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஓகே, இந்த வீடியோவில் மாங்காய் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends, thank you.